ராஜாவின் மகன் தன்னை தானே ஒரு அரக்கனா மாற்றிக்கிட்டு அரக்கர்களோட உலகத்திற்கு சென்றார்.
இந்த அரக்கர்களோட திட்டத்தை நான் கண்டுபிடிச்சு அவங்க ராஜ்யத்தையே நான் அழிச்சிருவேன். அப்புறம் மாயாஜால காட்டையும் நான் மாத்திருவேன்.
அரக்க கூட்டத்துல இருந்து ஒரு அரக்கன் அந்த மாயாஜால காட்டுக்கு வந்தான்.
நான் இந்த உருவத்துல இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. ஐயோ, யார் அங்க வர்றது? இந்த பறவை மட்டும் என்னை பார்த்துருச்சுன்னா இந்த காட்டுல இருக்க ஜீவ ஜந்துக்களுக்கெல்லாம் என்னை பத்தி சொல்லிருமே. இப்ப நான் என்ன பண்றது? இந்த உருவத்துல யாராலும் என்னை கண்டுபிடிக்க முடியாது.
வணக்கம் சுவாமி.
வணக்கம். யார் நீ? இங்கே என்ன செய்கிறாய்?
மகாராஜாவோட பையனை தேடி நான் இந்த காட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கேன்.
மகாராஜாவோட பையனா?
ஆமா, மகாராஜாவோட பையன் வந்து அரக்கர்கள் உலகத்துல போய் அந்த அரக்கர்கள் கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க.
அரக்கர்களோட உலகத்துல தொலைச்சிட்டு இங்க வந்து தேடிட்டு இருக்க. அந்த அரக்க உலகத்திற்கு போக நான் உனக்கு உதவி பண்றேன்.
அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி. இதை எல்லாரும் கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அந்த அரக்கனும் அந்த பறவையும் அங்கேருந்து போனதுக்கப்புறம் தேவதை அங்கே வந்தாங்க.
ஐயோ, அந்த பேய் என்ன முனிவர் வேஷத்தில் வந்து அந்த பறவை கிட்ட பேசிகிட்டு இருக்கு. அந்த பறவையும் அது தெரியாமல் அதுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கே. இப்போ என்ன பண்ணுறது? இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நம்மளும் அதை தெரியாத மாதிரியே வச்சுக்கணும். வாங்க தேவதை, என்னாச்சு? ஒன்றும் இல்லை, நான் வர வழியில் ஒரு முனிவரை பார்த்தேன். அந்த முனிவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து அரக்கர்களோட உலகத்திற்கு போகிறக்கு அவர் உதவி பண்ணுறாராமா. அப்படியா, நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.